அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய எதிரிகளாக இருக்கட்டும், நம்மளுக்கு மென்மேல் மென்மேலும் துன்புறுத்தல் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு நபர்களாக இருக்கட்டும், சரிங்களா, நமக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய எதிரிகளை முடக்கக்கூடிய மந்திர வித்தையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த மந்திரம் என்னன்னு வச்சுக்கோங்க, வாய்க்கட்டு மந்திரம். இப்போ ஒருத்தவர் வந்து நம்மள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அவங்க நம்மள்ட்ட வந்து சண்டை போடாத அளவுக்கு பண்ணுறது தான் வாய்க்கட்டு மந்திரம், சரிங்களா. இந்த மந்திர வித்தையை மாந்திரீகத்தில் ரொம்ப அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை, சரிங்களா. அனுபவத்திலையுமே கை கண்ட முறை, ரொம்ப பவர்ஃபுல்லான முறை இதுதான். இன்றைய காலகட்டத்தில் இந்த மந்திர வித்தையை பயன்படுத்தி தான் எல்லா மாந்திரீகருமே இந்த வித்தையை பயன்படுத்தி தான் செயல்படுத்துகிறாங்க, சரிங்களா. அதனால் இது ரொம்ப அனுபவத்திலையும் கை கண்ட முறைன்னா இந்த மந்திர வாய்க்கட்டு மந்திரம் வித்த முறை தான், சரிங்களா. ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மருமக சண் மருமக மாமியார் மருமக சண்டை வந்து அதிகம் வரும், சரிங்களா. இது போல வித்தையை வந்து மாமியாரும் பயன்படுத்துவாங்க, மருமகளுமே பயன்படுத்துவாங்க. குடும்பத்தில் யாராவது சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த வித்தையை வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க, சரிங்களா. அதுபோல் பக்கத்து வீட்டுக்காரவங்க ஏதாவது உங்களை வந்து ரொம்ப அக்கிரமமாக பேசுகிறாங்க, உங்கள்கிட்ட உங்களை பார்த்தாலே திட்டிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு சில பேரும் இந்த முறையையுமே கையாளுறாங்க, சரிங்களா. இது ரொம்ப அருமையாக இது வேலை செய்யும், சரிங்களா. இந்த மந்திரத்தை நீங்கள் யார் மேலே பிரயோகம் பண்ணுறீங்களோ அவங்க அவங்க வந்து உங்ககிட்ட வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கிட்டே வரமாட்டாங்க. உங்களை பார்த்தாலே பயப்படுவாங்க, சரிங்களா. உங்களை எதிர்த்தே பேச மாட்டாங்க. அவங்க வந்து இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் யார் மேலே பிரயோகம் பண்ணுறீங்களோ அவங்க வந்து எப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தனிமை. இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்போ பார் ரொம்ப தனிமையில் இருக்கணும்னே யோசிப்பாங்க. ஒரு முடங்குன மாதிரி இருப்பாங்க. ஒரு எந்த யாருக்கிட்டையுமே அவ்வளோவா பேச்சு வச்சுக்கிற மாட்டாங்க. இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா இந்த மந்திர வித்தை வந்து அவங்க மேலே வந்து பிரயோகம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத அர்த்தம், சரிங்களா. அதாவது நான் சொல்லியிருக்கிற மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாயை கட்டுறீங்கன்னா அவங்க வேற எந்த ஒரு மாந்திரிகத்தையுமே மாந்திரிகர்கிட்ட போய் அவ்வளோ சீக்கிரம் அந்த மந்திரத்தை வந்து மாந்திரிக கட்டை வந்து உடச்சிட முடியாது. ஏன்னா இது வந்து பஞ்சபூதங்களை வச்சு நம்ம செய்யக்கூடிய மந்திர வித்தையினால அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாலாம் மா மந்திரத்தை வச்சோ இல்லை மூலிகைகளை வச்சோ இந்த மந்திர கட்டை வந்து நம்மளால உடச்சிட முடியாது அவங்க அவ்வளோ சீக்கிரம். அதனால இதை வந்து நீங்கள் வந்து அவர் மேலே நீங்கள் பிரே நம்பிக்கையாக பிரயோகம் பண்ணலாம், சரிங்களா.
இந்த மந்திரத்தை நீங்கள் யார் மேலே பிரயோகம் பண்ணுறீங்களோ அவங்க வந்து அவங்களுடைய வளர்ச்சி முற்றிலுமாக தடைப்படும். சரிங்களா? அவங்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருந்தால் தான் அந்த வளர்ச்சிகள் மென்மேலும் வந்து செயல்படுத்த முடியும். இந்த புத்திசாலித்தனம் இல்லாமல் அவர் அப்படியே முடங்கி போயிடுவார். சரிங்களா? இந்த மந்திரத்தை யார் மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்களோ, சரிங்களா? அதாவது அதனால இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து தவறான அப்பாவி மக்கள்கள் மேலே வந்து நீங்கள் பிரயோகம் செய்யக்கூடாது. சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க, ஒரு நபர் உங்களை வந்து ரொம்ப மென்மேலும் துன்புறுத்துறாங்க அப்படின்னா மட்டும் இந்த மந்திர வித்தையை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. இதை நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மந்திர வித்தையை நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இந்த மத் இந்த மந்திர வித்தையை எப்படி ஒருவர் மேலே பிரயோகம் பண்ணுறது அப்படின்னா, யாருக்கு நீங்கள் வாய்க்கட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய காலடி மண் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குங்க. சரிங்களா? காலடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அப்புறம் உங்கள் பூஜை அறையில் உங்கள் தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கை ஏற்றிக்கிட்டு ஏற்றி வச்சுக்குங்க. சரிங்களா? ஏற்றி வச்சுட்டு அதாவது சக்தியை, ஆதிபரா சக்தியை மனசுல நிலைநிறுத்தி, அதாவது எப்படி மனசுல நிலைநிறுத்தணும், அந்த ஆதிபரா சக்தி சிகப்பு நிறத்துல இருக்கிறது போல கற்பனை பண்ணி, மனசுக்குள்ள கற்பனை பண்ணி அந்த காலடி மண்ணை வலது கையில வச்சுக்கிட்டு, சரிங்களா, நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உருக்குடுங்க. அந்த அந்த மண்ணை கையில வச்சுக்கிட்டு நூத்தி எட்டு முறை உருக்குடுங்க. இப்படி நூத்தி எட்டு முறை கொடுத்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா எதிரி வீட்டு வாசல்லையோ அல்லது எதிரி இருக்கிற திசையை பார்த்தோ அந்த மண்ணை என்ன செஞ்சிட்டீங்கன்னா தூவி விட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, எதிரி முற்றிலுமா முடங்கி போயிடுவான். சரிங்களா? அவன் உங்ககிட்ட திருப்பி வந்து வம்பு வழக்கு பிரச்சனை எதுவுமே பண்ண மாட்டான். உங்க உங்களை பார்த்தாலே அவன் வந்து தலை குனிஞ்சு கீழே நிமிர்ந்து போயிடுவான். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முறை தான் இந்த எதிரியை வந்து வாய்க்கட்டு போடுற முறை. சரிங்களா? இதை வந்து தவறாக வந்து யாரும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா தவறாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா இதனுடைய பாவத்தை வந்து சுமக்கிறது வந்து நீங்கள் எங்கேயுமே இந்த பாவத்தை நீங்கள் கழிக்க முடியாது. சரிங்களா? அதனால் உண்மையிலேயே உங்களுக்கு யாராவது துன்புறுத்தல் கொடுக்குறாங்க, பிரச்சனை கொடுக்குறாங்க, உங்களை பார்த்தாலேயே சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த மந்திர வித்தையை வந்து பயன்படுத்துங்க. இந்த வித்தையை பயன்படுத்தி எல்லாருமே பலன் பெறுங்க. சரிங்களா? இந்த வீடியோ தொகுப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.